நாளைக்கான வீடியோக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். ப்ரோமோ வந்துட்டு உண்மையாகவே சொல்கிறேங்க, வேறு லெவலில் இருக்குது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குன்னு கூட சொல்லலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு அந்த பொங்கலுக்கெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்களே, அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ஆள் ஆளுக்கு டீமாக பிரிஞ்சு அவங்கவுங்க டீமில் வந்துட்டு பெஸ்ட்டை கொடுக்கணும்னு ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ ஆனந்தெல்லாம் சொல்கிறாரு, நம்ம டீமில் பயங்கர பெஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்ல, அருண் நாங்கள் நாப்பில் என்ன சும்மாவா அந்த பக்கம் இருந்து கவுண்டர்லாம் கொடுத்துட்டு எல்லாத்தையும் பொங்கலுக்கு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கேன். இடையில இடையில அபிராமிக்கு வேறு தீபாவை முறைக்கலாட்டி அன்னைக்கு ஃபுல்லாக தூக்கம் வராது போல். அடிக்கடி தீபாவை பார்த்து முறைச்சிக்கிற தீபா அதெல்லாம் கண்டுக்கல, அமைதியாக காட்டியை பற்றி சிரிச்சுக்கிட்டே வேலையை வந்துட்டு அவங்களே இன்ட்ரெஸ்ட்டாக பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு வீட்டில் எல்லாரும் சொல்கிறாங்க, சரி நம்ம வேணால் ஒரு கேம் வச்சுக்கலாமா அப்படின்ற மாதிரி கேம் சீன் வந்துட்டு அடுத்து காட்டுறாங்க. என்ன கேம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆள் ஆளுக்கு யோசிக்க ஒவ்வொரு ஆள் வந்துட்டு ஒவ்வொரு கேம் சொல்கிறாங்க. அதெல்லாம் சரிப்பட்டு வராதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. அப்போ வந்துட்டு நம்ம கார்த்தியோட அம்மா அபிராமி இருக்காங்கல்ல, அவங்க சொல்கிறாங்க, நம்ம ஏன் மியூசிக்கல் சேர் விளையாடக்கூடாது, அது இன்ட்ரெஸ்ட்டாக நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்ல, சூப்பர் நாங்கள் அந்த விளையாட்டு விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு மியூசிக்கல் சேர் எதாவது ஆரம்பிக்கிறாங்க. வந்துட்டு சரி ஆரம்பிக்கிறதெல்லாம் சரி, போட்டியில் ஜெயிச்சா என்ன ப்ரைஸ் இருக்குது அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் பொங்கல் பரிசு இருக்குப்பா, முதல்ல ஜெயிக்கிறது யாருன்னு சொல்லிட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டியெல்லாம் நடத்திட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு கார்த்தியோட அப்பா வந்துட்டு அதை சுற்றி வர்றப்போ மியூசிக்கை வந்துட்டு ஸ்டாப் பண்ண அவர் வந்துட்டு அவுட் ஆயிடுறாரு. ஐயோ அவுட் ஆகிட்டனே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டு வெளியில் போயிடுறாரு. அடுத்து வந்துட்டு நம்ம அருண் இருக்கார்ல, அவர் வந்துட்டு அவுட் ஆயிடுறாங்க. அடுத்து ஐஸ்வர்யா, ச்சே இப்படி நம்ம அவுட் ஆகிட்டோமே, போயும் போய் இவெல்லாம் உள்ளே இருக்கா பாரு அப்படின்னு சொல்லிட்டு தீபாவை பார்க்குறாங்க. இவ இருந்து நம்ம அவுட் ஆகிட்டோம் அப்படின்ற மாதிரி பயங்கர வந்துட்டு எரிச்சலாகிடுது. குடுகுடுன்னு ஓடி போய் நின்றுக்கிறாங்க. அடுத்து வந்துட்டு மீனாட்சி, ஆனந்துன்னு கார்த்திகன்னு எல்லாருமே வந்துட்டு அவுட் ஆக ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம தீபாவும் அபிராமி மட்டும்தான் இருக்காங்க. ஒரு சைடு வந்துட்டு ஐஸ்வர்யா நினைக்கிறாங்க, அத்தை நீங்கள் தான் அத்தை ஜெயிக்கணும், வின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தீபாவை பார்த்து முறைக்க, தீபா வந்துட்டு எதுவுமே பண்ணல, அமைதியாக இருக்காங்க. ஆனால் நம்ம மீனாட்சி இருக்காங்களே, தீபா ஆல் the best, நீ வந்துட்டு வின் பண்ணணும் அத்தை, நீங்களும் தான் அத்தை அப்படின்னு சொல்ல, ம் ம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்துட்டு போட்டியில் கலந்துக்கிற மியூசிக் வந்துட்டு ஆன் ஆகுது. தீபாவும் அபிராமி சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அப்போயும் அபிராமிக்கு தீபாவை கூடலாம் நம்ம போட்டி போடுறோமே அப்படின்னு சொல்லிட்டு அவளை பார்த்து முறைச்சிக்கிட்டே இருக்க மியூசிக் ஸ்டாப் ஆகிடுது. ரெண்டு பேரும் குடு குடுன்னு சேருக்கு ஓடி வராங்க. தீபா வந்துட்டு சேரில் உட்காந்துக்கிறாங்க. அபிராமி வந்துட்டு சேரில் உட்காருன்னு சொல்லிட்டு டப்புன்னு தரையிலே உட்காந்துடுறாங்க. ஏமா பயங்கர டென்ஷன் ஆகிடுது அபிராமிக்கு. தீபா வந்துட்டு அத்தை அப்படின்னு சொல்லிட்டு கையை தாங்கி பிடிக்கிறாங்க. சி அப்படின்னு சொல்லிட்டு தீபாவை முறைச்சி பார்த்து அவள் கையை ஓங்கி தட்டி விட்டுறாங்க. வீட்டில் இருக்கிற மற்றவங்கெல்லாம் குடுகுடுன்னு ஓடி வந்துடுறாங்க. ஐயோ நாச்சியா உனக்கு ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே தூக்கம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கீழே விழுந்து அப்படியே எந்திரிச்சு நிப்பாட்டுறாங்க நாச்சியாரை. ஏம்மா இது வந்துட்டு போட்டி தானே, எதுக்கு இவ்வளோ வேகமாக ஓடி வந்த, பார்த்து வர வேணாமா அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கை கால்லாம் தடை விடுறாங்க. அப்புறம் கார்த்தி கேட்குறாங்க, அம்மா ஓகே தானே, எது வேறு எதுவும் பிரச்சனை இல்லையே, ஹாஸ்பிட்டல் எது போகலாமா அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, சின்னதாக தான் கால் ஸ்லிப் ஆகிடுச்சு, வேறு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தீபாவை பார்த்து முறைக்கிறாங்க.
நான் வந்துட்டு எந்த தப்புமே பண்ணல அத்தை, கையை வந்துட்டு பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிடிச்சேன், நீங்கள் கீழே விழுந்ததை கூட நான் பார்க்கல அப்படின்னு சொல்ல, இப்போ உன் மேலே மிஸ்டேக் எது, நான் உன்னை ஏதாவது சொன்னேனா? இல்லை இல்லை, அமைதியாக மட்டும் இரு அப்படின்னு சொல்ல மீனாட்சி சொல்கிறாங்க, அமைதியாக இரு தீபா, பேசாமல், அவங்களுக்கு தான் நீ பண்ண உதவி கூட கண்ணுக்கு தெரியல, எதுக்கு அவங்கக்கிட்டலாம் போய் பேசிகிட்டு இருக்க, அமைதியாக இரு அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லைக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ சொல்ல வராங்க. சரி நீ உட்காரு, ஃபஸ்ட்டு நாச்சியார் உட்கார சேர கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாச்சியாரை ஒரு சேர்லலாம் உட்கார வைக்கிறாங்க. ச்சே, இந்த அத்தையாவது கடைசியில் ஜெயிப்பாங்கன்னு பார்த்தா போயும் போயும் அவளை ஜெயிக்க விட்டுட்டு இது வேடிக்கை பார்த்துட்டு வந்துட்டு கீழே விழுந்துட்டு எப்படி வந்து உட்காந்துருக்கு பாரு. கடைசி வரைக்கும் அவள் தான் ஸ்கோர் பண்ணிட்டு பொங்கல்லையும் ஜெயிச்சுட்டு போயிடுவா போல. மாமா அவள் ஜெயிக்கணும் தான் இந்த போட்டியை நடத்துகிற மாதிரியே எனக்கு தெரியுது, எல்லாமே அவளுக்கு சாதகமாகவே அமையுதே, அவளை ஏதாவது ஒரு வழி பண்ணியே ஆகணும் இந்த பொங்கல் முடிகிறதுக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தைக்கிட்ட போய் வந்துட்டு ஏதாவது ஏற்றி விடணும் அப்படின்ற மாதிரி பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சைடு தீபாவுக்கு ஒரே கஷ்டமாயிடுது. சே, கடைசியில் நம்ம விட்டு கொடுத்தாவது அத்தையை வந்துட்டு இப்படி கீழே விழுகாமல் பண்ணியிருக்கலாம், இப்போ நம்மளால தான் இப்படிலாம் விழுந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அத்தை கவலைப்பட்டிருப்பாங்க. மேலும் மேலும் அத்தையோட மனசில் நான் ஒரு கெட்ட விதத்திலே இருக்கனே அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்துட்டு முடிஞ்சு.